இன்றைக்கு நீ என்ன செய், தர்மனை கொன்றுவிடு, தர்மனை இன்றைக்கு கொல் என்றான். உடனே திரௌபதி அழுகிறாள். எப்படி கிருஷ்ணா, நான் எப்படி இவன் அவரை கொலை செய்வதற்கு நான் பார்த்துக் கொண்டிருப்பது, இது தவறில்லையா? உடனே கிருஷ்ணன் சொன்னான், கொலை செய்வது என்றால் அப்படியே கொலை செய்வது அல்ல, நீ சாஸ்திரத்தின்படி கொலை செய். அப்படி என்றால் உனக்கு பெரியவன் தானே தர்மன், ஆம், அவனை அவமரியாதையாக பேசு, ஒரு 4 வார்த்தை பேசு, அவனை கொலை செய்ததாயிடும். பேசிட்டாங்க. இப்போ பழி எங்க தெரியுமா இருக்கு? பெரியவர்களை பேசி அவர்களை கொலை செய்வதற்கு சமானமாக அவதூறாக பேசினால் சாஸ்திரத்தின்படி தற்கொலை செய்து கொள்ள வேண்டும். அடுத்த பிரச்சனை வந்து சேர்ந்துருச்சு, இவன் தற்கொலை செஞ்சுக்கணும். இதை திருப்பூர் கிருஷ்ணன் சொன்னார். சொல்லிவிட்டு சொன்னார், கிருஷ்ணன் பார்த்து சொன்னான் நாம் அர்ஜுனனிடத்தில், நீ இன்றைக்கு செத்துப்போ, நாளைக்கு கர்ணனை கொல்லலாம். எப்படி செத்து போறது? செத்து போறதுன்னா செத்து போறது இல்ல, சாஸ்திரப்படி செத்து போறது. அப்படின்னா என்ன? உன்னை புகழ்ந்து 4 வார்த்தை பேசு. அடுத்தவர்கள் பெரியவர்களை அவமரியாதையாக பேசுவது அவர்களை கொலை செய்வதற்கு சமம். அவர்களுக்கு முன்னால் நம்மை நாமே புகழ்ந்து பேசிக் கொள்வது தற்கொலை செய்வதற்கு சமம்.